என்ன தெரிகிறது?
Hi guys, welcome to R P. நம்ம வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா நிறையா தடங்கள் வருது கைஸ்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
Guys, welcome to R P Creative. அதாவது இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
என்னவா இருக்கும்?
நம்ம வந்து இனிமேல் ஆர்ட்டு கண்டென்ட்டு அது மாதிரி டிராயிங் கண்டென்ட்டும் போடாமல் அதோட அடிஷ்னலாக ஒரு கண்டென்ட் சேர்க்கலாம். கண்டென்ட்டாக வீடியோ எனிவைஸ் நீங்கள் ஏதோ சொல்லிக்கங்க. அப்படி வந்து நம்ம விலாக் கண்டென்ட்டு, அப்புறம் சேலஞ்சஸ், உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காண்டி நிறையா கண்டென்ட்லாம் போடலான்னு எனக்கு ஐடியா வந்திருக்கு. ஸோ அதனால வந்து இனிமேல் நம்ம சேனலில் விலாக்ஸு, சேலஞ்சஸ், ரியாக்ஷன் வீடியோஸ் இது மாதிரி நிறையா வரும். அப்புறம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அது மாதிரி விலாக்ஸ் கண்டென்ட், ரியாக்ஷன் வீடியோஸ் எல்லாம் க சேர்ந்து நம்ம சேனலில் வரப்போகுது. இது எல்லாமே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆர்பி கிரியேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ.